உங்கள் உடலாக இருந்தாலும், இந்த பூமியாக இருந்தாலும், பிரபஞ்சமாக இருந்தாலும், படைப்பு முழுவதுமாக இருந்தாலும் எல்லாமே பஞ்சபூதங்களோட விளையாட்டு தான். பூதங்கள் 5. சிவன் பூதேஸ்வரனாக இருக்கிறதால சிவனோட எண்ணும் 5. நாம் 5 ஒலிகளால் ஒரு பிரமாதமான அமைப்பை உருவாக்கினோம். இது பஞ்சாட்சரம்னு அழைக்கப்படுது. அதாவது 5 அக்ஷரங்கள். இது மகா மந்திரம் அப்படின்னு சொல்லப்படுது, அல்லது சிறந்த மந்திரம்.
Probably.
அநேகமாக மனித வரலாற்றில் அதிகபட்ச எண்ணிக்கையிலான மக்கள் அவங்களோட உச்சபட்ச சாத்தியத்தை இந்த 5 அக்ஷரங்கள் வழியாக உணர்ந்திருப்பாங்க.
Om Namah Shivaya.
இது வெறும் 5 அக்ஷரங்களோட அற்புதமான பிரமாதமான ஒரு அமைப்பு. இது அதிசயங்களை செய்யும்.